தாத்தா எப்பதான் தாத்தா மழை விடும்? மழை சோறு பெஞ்சிட்டே இருக்கு தாத்தா, எப்ப தாத்தா விடும்? நீ கவலைப்படாதடி செல்லம், கண்டிப்பாக மழை விடும், நீ கவலைப்படாத. ஆனால் லேட்டாகும், அதான் சொல்லியிருக்காங்கல்ல புயல் உருவாகிருக்குதுன்னு, நான் லேட்டாகுமா.
ஏங்க
பால் பாக்கெட்டு அப்புறம் வேற என்னம்மா வேணும் சொல்லுமா.
ஏங்க பால் பாக்கெட்டு வாங்கிட்டு வாங்க. பிள்ளைங்க எல்லாம் அப்படியே படுத்து கிடக்குது பாருங்க. என் பேரன் அப்படியே படுத்து கிடக்குறான், ஒன்றுமே சாப்பிட்லங்க. சீக்கிரம் போங்க, போயிட்டு பால் பாக்கெட்டு, காப்பி தூள், டீ தூள் எல்லாம் வாங்கிட்டு வாங்க.
ஏம்மா வேற என்னம்மா வாங்கிட்டு வரணும்?
ஏங்க ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வாங்க. ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸு, மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு, அப்புறம் இது பட்டாணி இருக்குது பாருங்க, பட்டாணி நல்லா கார பட்டாணி வாங்கிட்டு வாங்க. அப்புறம் மல்லாட்டை பயிரெலாம் வாங்கிட்டு வாங்க. அதை வாங்கிட்டு வந்தால் பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குங்க, வாங்கிட்டு வாங்க.
சரிம்மா வாங்கிட்டு வரேம்மா.
அம்மா என்ன மழை அதிகமாக பெய்யுன்னு சொல்கிறாங்கம்மா. என் ஃப்ரெண்டு சொன்னா ஸ்கூலில் லீவுன்ற மாதிரி சொன்னாம்மா. என்னன்னு கேட்டு கேட்டு வேணா நான் சொல்கிறேம்மா திரும்ப.
அச்சி எனக்கு மேகி பண்ணி கொடுங்க அச்சி. அச்சி எனக்கு மேகினா ரொம்ப பிடிக்கும் அச்சி, எனக்கு மேகி பண்ணி கொடுங்க அச்சி. நான் மேகி சாப்பிட்டு எனக்கு ரொம்ப நாளாச்சு. எங்கள் மம்மி எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. மம்மி இல்லாதால இப்போ நீங்கள் தான் எனக்கு பண்ணி கொடுக்கணும். மேகி பண்ணி கொடுங்க, மேகி பண்ணி கொடுங்க ஆச்சி.
ஏய் நீ கவலைப்படாத, நான் மேகி பண்ணி தரேன். மேகி நூடுல்ஸ் மாதிரி தானே, அழகாக நான் பண்ணி தரேன், நீ ஏன் அதை பற்றி கவலைப்படுற?
அச்சி எனக்கு வேணும், எனக்கு மேகி தான் வேணும். அப்புறம் எனக்கு எனக்கு ரொட்டிலாம் வேணும், ரொட்டி மேகி எல்லாம் வேணும். எனக்கு மேகி பண்ணி கொடுங்க. அவளுக்கு பண்ணி கொடுக்குற மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்க.
ஓகேடா செல்லம், உங்கள் எல்லாருக்குமே மேகி பண்ணித்தரேன்.
ஏங்க நம்ம ஊர்ல மழை அதிகமாக பெய்யுதுன்னு கேள்விப்பட்டேங்க. என்னாச்சு தெரியல, பசங்களாம் என்ன பண்றாங்க தெரியல. என்னென்னு ஃபோன் போட்டு கேளுங்க நீங்க.
அப்படியா? எனக்கு தெரியவே இல்லையே, என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையே ஃபோன் பண்ணி. சரி சரி, நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். மந்தாகினி, நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். மந்தாகினி, நான் மறந்தாப்புல ஃபோனை ஆஃபீஸ்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். நீ ஃபோன் பண்ணு.
நானே ஃபோன் பண்ணி கேட்குறேன் இருங்க. ஹலோ அப்பா, பசங்களாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? என்ன பண்ணிட்டு இருக்காங்க? என்ன ஒரே மழை இடின்னு கேள்விப்பட்டேன், அதான் ஒன்றுமே ஃபோன் பண்ணல நீங்கள், அதனால தான் நான் ஃபோன் பண்ணேன். என்னென்னு பா பார்த்துட்டு சொல்லுங்கள். பிள்ளைங்களுக்கு சாப்பாடுலாம் போடுங்க, ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுங்க. மீதி நான் வந்து பார்த்துக்கிறேன்.
ஹலோ, சொல்லுமா. உன் பொண்ணுங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. இங்கே உன் அத்தாச்சி வந்திருக்கா. மழை, ஊருப்பட்ட மழை, இங்கே பயங்கர மழை பெய்யுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் பேஞ்சிட்டு இருக்கு, புயல் உருவாயிருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதான் உங்கள் அம்மாக்காரி என்ன சொல்கிறா, போயிட்டு இது பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸு டீ காஃபி போடணும் ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்றாங்க. போய் பால் வாங்கிட்டு வர சொல்கிறா. அதான் கிளம்பணும்ப்பா. பசங்களாம் நல்லா இருக்காங்க, நான் பார்த்துக்கிறேன். நீ கவலைப்படாத, உன் வேலையை முடிச்சிட்டு வாம்மா. தாத்தா பசிக்குது தாத்தா, நீ போயிட்டு எப்போ வாங்கிட்டு வருவ? ஒரே பசி எடுக்குது, ஒன்றும் சாப்பிடல. என்ன பண்ணுறது? இந்த போய் வாங்கிட்டு வா தாத்தா ஸ்நாக்ஸு.
செல்லங்களா வெயிட் பண்ணுங்க, அதை தாத்தா போயிட்டு வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வந்த உடனே செஞ்சு தரேன்டா தங்கம். ஏங்க அப்படியே மேகி பாக்கெட் ரெண்டு வாங்கிட்டு வாங்க. மேகி பாக்கெட் ஒன்று பண்ணுங்க, நாலு பாக்கெட் வாங்கிட்டு வந்துருங்க. ஆமாம், நாலு பாக்கெட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லாருக்கும் போட்டு தருவோம். மம்மி எனக்கு சேர்த்து வாங்கிட்டு வர சொல்லுங்க. ஏங்க அந்த பெரிய குழந்தைக்கு சேர்த்து வாங்கிட்டு வாங்குங்க. மொத்தமாக ஒரு அஞ்சா வாங்கிட்டு வந்துருங்க.
ஏம்மா கொடைய கொடுமா, போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
அப்பா இந்தாங்கப்பா இந்தாங்க. தாத்தா போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க, எல்லாம் கவலைப்படாமல் இருங்க. ம் ஏய் ரித்திகா, கொஞ்சம் நவுந்து உட்காரு.
அத்தை இதை உட்கார அத்தை.
அம்மா, அண்ணனும் அத்தாச்சி எங்கே போயிருக்காங்க? எப்போ வருவாங்க? காணவே காணோம். அவங்கள எல்லாரையும் எட்டு வந்து இங்கே விட்டுருக்காங்க பார்த்துங்கன்ட்டு. அதான் பார்த்துட்ருக்கேன்டி. ஏன்னா இதுங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும். அதான் என்ன பண்ண தெரில. அவர் போய் உங்கள் அப்பா போய் வாங்காமல் விட்டார். அதான் இப்போ போய் வாங்க போயிருக்காரு. வாங்கிட்டு வந்தால் தான் எல்லாமே செஞ்சு கொடுக்கணும்.